1. மகாகாலேஸ்வரர் ஜோதிர்லிங்கம், உஜ்ஜைன். நமது பயணத்தின் முதல் நிறுத்தம் புனிதமான உஜ்ஜைன் நகரில் அமைந்துள்ள மகாகாலேஸ்வரர் திருக்கோவில். 12 ஜோதிர்லிங்கங்களில் மிகவும் தனித்துவம் வாய்ந்த தலம் இது. ஏனெனில் இங்குள்ள சிவலிங்கம் தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இது தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. மரணத்தை வெல்லும் கடவுளாக மகாகாலேஸ்வரர் இங்கு போற்றப்படுகிறார். விடியற்காலையில் நடைபெறும் புகழ்பெற்ற பஸ்ம ஆரத்தி, அதாவது சுடுகாட்டுச் சாம்பலால் இறைவனுக்குச் செய்யப்படும் வழிபாடு, உலகெங்கிலும் இருந்து பக்தர்களை ஈர்க்கும் ஒரு அற்புதமான நிகழ்வாகும். சிப்ரா நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த தலம் ஆன்மீகத் தேடலில் இருப்பவர்களுக்கு ஒரு முக்தி தரும் இடமாக விளங்குகிறது. 2. கந்தாரிய மகாதேவர் கோவில், கஜுராஹோ. அடுத்து நாம் காண்பது சிற்பக்கலையின் உச்சமாகத் திகழும் கஜுராஹோவின் கந்தாரிய மகாதேவர் கோவில். சந்தேல மன்னர்களால் கியோபி 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த ஆலயம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாகும். இக்கோவிலின் அமைப்பு கைலாய மலையை ஒத்திருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 900த்திற்கும் மேற்பட்ட நுணுக்கமான சிற்பங்கள் இக்கோவிலின் சுவர்களை அலங்கரிக்கின்றன. மனித உணர்வுகள், தெய்வீகம் மற்றும் அன்றாட வாழ்வின் தத்துவங்களைச் சொல்லும் இந்தச் சிற்பங்கள் இந்தியாவின் பண்டைய கட்டிடக்கலை திறமைக்கு ஒரு அழியாத சான்றாகும். 3. ஓங்காரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம், நர்மதா நதிக்கரை. மத்திய பிரதேசத்தின் மற்றொரு புனித தலம் நர்மதா நதி பாயும் ஓங்காரேஸ்வரர். நர்மதா நதி இங்கு இரண்டு கிளைகளாக பிரிந்து செல்வதால் உருவான தீவு புனிதமான ஓம் வடிவில் காட்சியளிக்கிறது. இங்குள்ள ஜோதிர்லிங்கம் ஓங்காரேஸ்வரர் என்றும் நதியின் மறுபுறமுள்ள அமலேஸ்வரர் என்றும் இரு பகுதிகளாக கருதப்படுகிறது. ஆதிசங்கரர் தனது குருவான கோவிந்த பகவத் பாதரை சந்தித்த தலம் இதுவே. நர்மதா நதியில் நீராடி இந்த புனித மலைப்பாதையை வலம் வருவது பெரும் புண்ணியமாக பக்தர்களால் கருதப்படுகிறது. முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.